சிகப்பு ரோஜாக்கள் பார்ட் டூ.
இல்லை அந்த இல்லை பார்ட் டூ வராது வராது வராது.
நோ, பட் ஒரு சில இன்டர்வியூ பார்க்கும்போது வரும் அப்படின்னு நினைச்சிருந்தேன்.
இல்லை அது அந்த பீரியடில் பண்ணியிருக்க வேண்டிய ஒரு பொசிஷன்னு அது.
Okay
பட் சூழ்நிலை காரணம் அதனால் பண்ண முடியல. அதனால் அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன். இப்போ எடுத்து பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அப்பானால நடிக்க முடியாது, அதனால நான் அதை ஒதுக்கி வச்சுட்டேன்.
ஓகே
ஏன்னா அப்பா நடித்தாதான் அது நியாயமாக இருக்கும். ஏன்னா அந்த கதை பொறுத்த வரைக்கும் பார்ட் டூவில் வந்து இயக்குனர் இமயம் பாரதிராஜாவே வருவார் ஃபுல்லாக, படம் ஃபுல்லாகவே.
okay
so அந்த இன்னொன்று அவருடைய உடல்நிலை, அவருடைய ஏஜ், அந்த ஆக்டிவ்னஸ் வேணும், அந்த பழைய அந்த வீரியம் இருந்தால் தான் நான் பண்ண முடியும். பார்ப்போம், மேபி கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னா பண்ணலாம், இல்லைன்னா அதை அப்படியே ஷெல் பண்ணி வச்சுட்டேன். இப்போதைக்கு பண்ண மாட்டேன், இப்போதைக்கு இல்லை, அவ்வளோதான், அது எப்பவுமே கிடையாது.
okay okay ஓகே. ஸோ பெரிய கேப் இருந்துச்சுல டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு அப்புறம். ஸோ எதனால அந்த கேப்? லைக் நீங்க ஆக்டிங்லயும் ஸ்கோர் பண்ணிருக்கலாம். இப்போ நீங்க பயங்கரமா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி ஆக்டிங்லயும் பண்ணிருக்கலாம். பட் அந்த ஒரு கேப்.
பயங்கரமாக ஆக்ட் பண்ணுறேன் இன்டர்வியூவில் சொல்கிறீங்களா?
ஐயோ இப்போ இல்ல சார், மூவிஸ்ல சொல்றேன். அப்பாவும் சூப்பரா ஆக்ட் பண்ணிருக்காரு. லைக் திருச்சிற்றம்பலம் படம்லாம் பார்த்தோம்.
ஆமாம்,
ஸோ நீங்க அந்த மூவிலாம் பாத்தீங்களா? வீட்லயும் அப்படிதான் இருப்பாரா?
வீட்டில் அப்படிதான்.
ஓகே
மெயினாக என்னுடைய ரெண்டு குழந்தைங்கிட்டே அப்படிதான் இருக்கும்.
ஓகே ஓகே, ஜாலியா இருப்பாரு.
ஆமாம்,
ஓகே. ஸோ எஸ், நீங்க வந்து ஸ்கூலுக்குலாம் போயிருப்பீங்க. நீங்க வந்து ஸ்கூல் கரெக்டா போனீங்களா? ஏன்னா டைரக்ஷன்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சொல்லிட்டீங்க. ஸோ ஏதாச்சும் கட் அடிச்சு அப்பா கிட்ட மாட்டி இருக்கீங்களா?
இல்லை கட்டடிச்செல்லாம் மாட்டல, கட்டடிச்செல்லாம் நிறையா தப்பிச்சிருக்கேன்.
ஆ
ஸ்கூல் டைம்லலாம் நிறைய மாட்டியிருக்கேன் அவர்கிட்ட. எப்படின்னா, அப்போ எனக்கு தெரிஞ்சு மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருந்தது ஒன்று.
ம்
வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு, எனக்கு டிரைவிங்கும் தெரியாது ஒன்றும் தெரியாது அப்போல்லாம்.
ஸ்கூல் படிக்கும் போது.
ஆமாம், இது வந்து செவன்த்துன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
செ seventh சும்மா ட்ரை பண்ணுவேன், என்ன எடுத்து பின்னாடி தெரியல ஒன்று செவத்துல விட்டுட்டேன் வண்டியை.
Seventh standard Maruti. ஆ ஓகே. அச்சச்சோ.
பயம் எனக்கு, இப்போ அவ்வளோதான் முடிஞ்சு கதை அப்படின்ட்டு. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா பம்பர் கிழிஞ்சு பம்பருக்கு ஸ்டிச்சு போட்டு பெயிண்ட் அடிச்சுது? ஒன்று பம்பர் தானே மாற்றணும்.
ஆமா ஆமா.
டிரைவர் என்ன பண்ணிட்டான், போயிட்டு ஏதோ ஒரு இப்போ இப்போ லோக்கலில் ஒரு ஷெட்டில் கொடுத்து தையல் போட்டு அது மேலே பெயிண்ட் அடிச்சு வச்சு பிளாக் பெயிண்ட்டு.
ஓகே.
இவருக்கு நியூஸ் போயிடுச்சு.
ஓ, நீங்க அதை சரியும் பண்ணிட்டீங்க நீங்களே. ஓகே,
வந்து விழுந்தது பாருங்க அடி எனக்கு, டம்மு டும்முன்னு விழுந்தது.
செம்ம அடி.
அதுக்கப்புறம் இப்போல்லாம் அப்பா நான் தான் வண்டியில் கூட்டிகிட்டு போகிறேன்னா என்னோட செல்ஃப் டிரைவ்ல.
<laughs>
அது போக ஒரு தடவை என்னாச்சு, பட் விவரம் தெரிஞ்சு நான் பார்த்தது வந்து கைதியின் டைரி.
ஓகே.
நிழல்கள் போனது ஞாபகம் இருக்குது, பட் எனக்கு அதிகமான அவ்வளோ மெமரி கிடையாது. ஒன் ஆர் டூ மேபி. இவர் எனக்கு அந்த ஊஞ்சல் ஞாபகம் இருக்குது. அந்த அந்த பொண்ணு உட்காந்து ஊஞ்சலில் படிச்சுட்டு இருப்பாங்க எக்ஸாமுக்கு, ஏதோ ஒன்று, அது மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் ஒன்று இருக்கும் நிழல்களில், அதை மட்டும் தான் ஞாபகம் இருக்குது.
ம்.
பட் அதிகமாக எனக்கு ஞாபகங்கிறது வந்து கைதியின் டைரி.
கைதியின் டைரி.
ஏ
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அங்க போகும்போது உங்களுக்கு வந்து அந்த மொமெண்ட் எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்தா? உங்களை ஏதாச்சும் வந்து இதை பண்ணுடா அது பண்ணுடா அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்க?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. அவர் அவர் ஒர்க்குன்னு போயிட்டாருன்னா அதில் மட்டும் அவருக்கு வந்து குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி தான், அது மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிருப்பாரு.
ஓகே.
அதிகமாக என் கூட விளையாண்டது வந்து கமல் சார்,
ஓ ஓகே.
இவங்க ரேவதி மேம். நான் சின்ன பையன், மிஞ்சி போனால் நான் ரெண்டாம் கிளாஸ் படிச்சிருப்பேன், மூணாம் கிளாஸ் படிச்சிருப்பேன், அவ்வளோதான்.
ம் ம் ம். ஓகே.
ஸோ என்னை உப்பு மூட்டெல்லாம் தூக்கியிருக்காரு கமல் சார், அதெல்லாம் ஞாபகம் இருக்குது எனக்கு.
கமல் சார். ஓ, கமல் சார் மட்டும். ஓகே.
இவர் புரட்சி தலைவர் mgr வந்து அன்னைக்கு அங்கே வந்துட்டார். அவர் அங்கே அந்த தோட்டம், அவர் தோட்டத்தில் தான் எடுத்துகிட்டு இருந்தோம்.
Okay.
அங்கே வந்து அன்னைக்கு வந்து அப்பாவை கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வந்து ப்ரொடக்ஷன் செலவு என்னது, சாப்பாடு நான் தான் மொத்த யூனிட்டுக்கும் போடுவேன்னு சொல்லி மொத்த யூனிட்டுக்கும் அன்னைக்கு லஞ்சு organise பண்ணி அது ஒரு பெரிய ஒரு ஒரு ட்ரீட் மாதிரி எங்களுக்கு.
Oh great great.
இன்ஃபேக்ட் அவர் மடியில் நான் உட்கார்ந்த ஒரு பெரிய தருணம் அது, அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஓகே.
அப்போ கீழே விழுந்து ஏதோ அடிபட்டு காலில் பேண்டேட் ஏதோ போட்டிருந்தேன் போல, இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு தூக்கி மடியில் அவர் மடியில் உட்கார வச்சு என்ன அடி என்ன ஏதுன்னு பேசிட்டு சரி போய் சாப்பிடு போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டார்.
Okay.
அது பெரிய, அதெல்லாம் எனக்கு கிடைத்த ஒரு பெரிய கிஃப்ட்.
So
அது அது அப்பா மூலியமாக தான். ஏன்னா அப்பா ஒரு இயக்குனர் அப்படிங்கிற அந்த ஒரு மரியாதைக்காக தானே நமக்கு இதெல்லாமே கிடைக்குது. அதுவும் ஒரு அப்போ உள்ள சிஎம் அவர் புரட்சி தலைவர், அவர் மடியில் உட்கார்றதுங்கிறது எப்பா வாழ்க்கையில் பெரிய ஒரு பாக்கியம் அது.
ஓகே. பெரிய விஷயம்.
அவர் வந்து அதான் அதுக்கப்புறம் நான் வந்து கேள்விப்பட்ட விஷயம். ஏன்னா நான் சாப்பிட்டுட்டு அப்படியே அம்மா கூட கை கழுவுற இடத்துல வந்து நின்றுட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டாராம், நல்லா சாப்பிட்டீங்களா, வயிறார சாப்பிட்டீங்களா, திருப்தியாக சாப்பிட்டீங்களா?
ஓ ஓ
என்னங்க எப்பேற்பட்ட மனுஷன் அவர், பெரிய விஷயம் இல்லை. இல்லை அவர் பாட்டுக்கு ஓகே அரேஞ்ச் பண்ணிட்டு போயிடலாம்ல, இருந்து எல்லாரையும் கவனிச்சுட்டு தான் போனார்.
okay. Great great great.
So that was one big memory for me.
Okay.